இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
நல்ல கேரக்டர்.
எஸ் எஸ் சார் சொல்லியிருக்காரா விஜய் சார் பத்தி? விஜய் சார் இப்படி நடிக்க வரணும், அவர் இப்படி அவரோட கெரியர் இப்படி கொண்டு போகணும் அந்த மாதிரி ஒரு
இல்லை இல்லை சொல்லியிருக்காருங்கிறதே எப்பவுமே இல்லைங்க. பாலமுரளி கிருஷ்ணா அவரை வச்சு எந்த ஒரு தியாகராஜருடைய எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த அஞ்சு கீர்த்தனை, பஞ்சரத்ன கீர்த்தனை, அதில் ஒரு பாட்டு எந்த ரோ மகான் அந்த மாதிரி பாட்டு.
ம் மகானுபாவ்.
அதே மாதிரி நகுமோ பாட்டு.
ம்
இந்த பாட்டு அவருக்கு அவருக்கு ஆப்போசிட்டாக ஒருத்தர் பாட்டு பாடிட்டு இருக்காங்க, அவர் ரசிச்சுட்டே இருக்கோம். தேவா சாரு நானும் உட்காந்து கேட்டுருக்கோம். அந்த பாட்டு முடியும் போது எட்டு மணி எட்டு நிமிஷம் ஆச்சு, டபுள் பேமெண்ட்டு.
எட்டு நிமிஷம் வந்துருச்சு.
ரோஜா பொறுத்த வரைக்கும் நம்ம படம் எடுக்கும்போது அந்த ஃபீலிங்கே அவனுக்கு இருந்திருக்காது.
ம்
தன்னுடைய வளர்ச்சி, தனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு அட்மாஸ்பியர் இருக்குது, பெரிய ஒரு ஃபேன் குரூப்பை வந்து இருக்குது, நம்ம சொல்கிறது நாலு பேர் கேட்பாங்கன்னு சொன்னோடனே இவர் வந்து தன்னுடைய ஆர்வத்தை வந்து சந்திரபாபு நாயுடு சொன்னார். ஆ ரோஜா இப்போ நல்ல கிளாமர் எல்லா பக்கம் மக்களுக்கு தெரியும், ஒரு எம்எல்ஏ சீட்டை கொடுத்தா வின் பண்ணிட்டு வருவாங்கங்கிற கான்செப்ட் தானே. ஐம்பத்தி ரெண்டு சாங் வந்து எனக்கு கிடச்சிது.
ம்
அந்த சாங் எங்கே கிடச்சுன்னு ஜெயிலில், சென்ட்ரல் ஜெயிலில். அதில் வந்த பாட்டு தான் இந்து இருக்கிற அத்தனை பாட்டும். அது டபுள் மீனிங் ரொம்ப இதாக இருக்கும் இல்லையா? சக்கரவள்ளி கிழங்கு மாமா சமைஞ்சது எப்படி எப்படி அப்படின்ட்டு போய் பேசிட்டு கடைசியில் அதிலே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்.
ம்
வாலி சார்கிட்ட சொல்லிட்டேன், சார் தேவா சார் சூப்பராக பண்ணியிருக்காருன்னு. அவரும் பயங்கரமாக சிரிச்சு சூப்பராக இருக்குப்பா அப்படின்ட்டாரு. இதெல்லாம் முடிஞ்சு சாங்கு போக்குவரத்தெல்லாம் வந்துருச்சு. அம்பு எய்தது யாரு? தேவா சார்.
ம்
மாட்டது வாலி சார். இந்த பாட்டெல்லாம் வெளியே வந்தோடனே பத்திரிக்கையாளங்க அவங்க இவங்கெல்லாம் வந்து ஆடியோ ரிலீஸுக்கு கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க. வாலி சார் சொன்னார், அவன் பணம் கொடுக்குறான், நான் வந்து பாட்டை எழுதி கொடுத்தேன். இதையும் பிடிச்சிட்டாங்க. அப்போ பணம் கொடுத்தா நீங்கள் எது வேணும் நினைக்கிறீங்களா அப்படின்னு.
எழுதிருவீங்களா?
படம் பத்து நாள் ஆனோடனே நான் வந்து அந்த சென்சார் ஆஃபீஸர்கிட்ட, மேடம் இதுதான் பாட்டு, உங்களுக்கு எங்கெல்லாம் கட் பண்ணணுமோ நீங்கள் கட் பண்ணி கொடுங்க.
கட் பண்ணி.
இப்போ சக்கரவள்ளி கிழங்கு அப்படின்னு டேஷ் ஓடும். தியேட்டர்ல இருக்கிறவன் பாடுவான், அம்மா அம்மா சமைஞ்சது எப்படி.
உங்களோட சினிமா பயணம் வரும்போது இப்போ வசந்த கால பறவைகள், சூரியன் இதெல்லாம் இருந்தாலும் இந்த படம்லாம் ப்ரொடியூஸ் பண்ணது கேடி குஞ்சுமோன் சார் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு.
ம்
நமக்கு உங்களோட அசோசியேட்.
இல்லை இல்லை அந்த படத்தை ப்ரொடியூசர் வந்து ஏஆர்எஸ் இன்டர்நேஷ்னல், நானே தான் ப்ரொடியூசர்.
அப்படியா சார்?
நீங்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா தயாரிப்பு ஏஆர்எஸ் இன்டர்நேஷ்னல் வரும். அதுக்கு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஜிவி.
ம்
அவர் படத்தை ரிலீஸ் பண்ணார், ஆல் ஓவர் போட்டுக்கிட்டார். ரெண்டாவது அந்த நேரத்தில் வந்து நமக்கு விளம்பரத்தை விட நம்ம தொழில் தான் முக்கியம்னு சொல்லி நான் அதுக்கு போயிட்டேன். அது வந்து அவருக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிட்டார். அந்த இதை பொறுத்த வரைக்கும் இது வசந்தகால பறவை, சூரியன் எல்லாமே ஏஆர்எஸ் செல்வா, அப்புறம் இப்போ இந்த தாராவி, அதுக்கு பிறகு முன்னா மாட்டுத்தாவணி, இதெல்லாம் வந்து ஏஆர்எஸ் இன்டர்நேஷனல் நம்ம கம்பெனிக்கு தான்.
இது நான் கேட்கறதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, அதாவது ஒரு ஒரு பேச்சு இருந்துச்சு, ஆஹ் அதாவது உங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கு, சங்கர் சார் உங்களோட அசோசியேட்டா இருந்திருக்காரு, ஸோ உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை இருந்திருக்கு, அதனாலதான் அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒர்க் பண்ண முடியல, ஆஹ் இந்த மாதிரி ஒரு பேச்சு இருக்கு. அதுக்கான உண்மையான ஆஹ் காரணம் என்னன்னு வெளியே வந்தது இல்ல.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுமா. நம்ம வந்து காரணம் நான் தான் சொல்கிறேன், இது வந்து மார்க்கெட், நம்ம ஓடிக்கிட்டே இருப்போம் இல்லையா? அதே மாதிரி வந்து வேற ஆட்களுக்கு ஏதோ பயன் வருது அப்படிங்கிறத வேற ஆட்களை வச்சு பண்ணிக்கிட்டு அவங்க பாட்டில் அவங்க ட்ராக் இருப்போம். அவர் சென்னைக்கு வரும்போது நான் சென்னைக்கு வரும்போது நம்ம ரெண்டு பேரும் டைஅப்பு, அதுக்கு பிறகு நம்ம எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு நம்ம அக்ரிமெண்ட்டாக போட்டு வந்தோம் இல்லையா? வாழ்க்கையில் வந்து நீங்கள் இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணீங்க எது பார்த்தீங்களா காலையில்? இல்லை இல்லை, அதான் லைஃப்.
இல்ல சார்,
பிரச்சனைகள் போக்குவரத்து அது இதெல்லாம் வந்து இருந்தால் தானே லைஃப், இல்லைன்னா என்ன லைஃப்? ஏன் சார் நீங்கள் அப்படி பண்ணீங்க இப்படி ஆச்சா, இதனால இப்படி ஆச்சா அப்படிங்கிறதெல்லாம் பாஸ்ட்டு விட்டு போயிட்டே இருக்கணும். எதுக்கு வாலி சார் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர். அவருக்கு அவருடைய மூமெண்ட்டு இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் சொல்லுவார், அது இன்னும் மைண்டில் இருக்குது, போர்க்களத்தில் புலம்பக்கூடாதுன்னு. வாரு இப்போ பாரத போர் நடக்கும்போது வாரில் வந்து ஐயோ நம்ம வெட்டுறது மாமா மச்சான் மருமகன் இவங்களெல்லாம் நம்ம வெட்டிட்டு இருக்கிறோமே, இது தப்பாச்சே அப்படின்னு நினைச்சேன்னா அவன் இவருக்கு கழுத்து வெட்டிடுவான். ஸோ அந்த போர்க்களத்தில் புலம்பக்கூடாது. வேலை என்ன? போரில் ஜெயிக்கணும். அது யாரெல்லாம் வெட்டணுமோ வெட்டிக்கிட்டு போயிட்டே இருக்கணும். இன்னைக்கு அதான் நடக்குது. மோடி யாரெல்லாம் வெட்டணும்னு ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்காரு, எதிர்பார்ப்போம். இது ஒரு பாரத போர் தானே.
அது அதுக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க கண்டிப்பா.
ஆமாம்.
ஓகே சார், பேசும்போது பிரபுதேவா சார் பத்தி பேசாம இருக்க முடியாது.
பிரபுதேவா பற்றி போய் பேசிடுறேன். பிரபுதேவா பொறுத்த வரைக்கும் எனக்கு அவங்க அப்பா வந்து சுந்தர மாஸ்டர் தான் என்னுடைய எல்லா பாட்டுக்கும் டான்ஸ் மாஸ்டர், ரொம்ப பெரிய ஜீனியஸ்.
ம்
அவங்க வீட்டுக்கு வந்து கம்போசிங்காக போவோம்.
ம்
சாங் இப்படி எல்லாம் பண்ணலாம் மாஸ்டர் அப்படின்லாம் பேசும்போது உள்ள ஒரே சத்தம் கேட்கும், அடபடா டப்புட்டுன்னு. என்ன சாங், என்ன நம்ம பையன் போட்டு ஆடிக்கிட்டு இருக்கான்பா அப்படின்னு. இப்படியே போயிட்டு இருக்கிற நேரத்தில் இந்த படம் முடிஞ்சது. இல்லை, இந்த படத்துக்கு முன்னே சூரியன் படத்தில் ஆடும்போது அந்த பாட்டு வந்து வச்சு யாரை பண்ணலான்னு அடுக்கும்போது அப்போ டக்குன்னு ஞாபகம் வந்தது, சுந்தர மாஸ்டர் பையன் எப்படி இருப்பான் அப்படின்ட்டு எல்லாம் சொன்னாங்க. ஐயோ அவன் ஒல்லியாக இருப்பான், கேமராமேன் அசோக்ஜி பெரிய ஜீனியஸ் அவர், அவர் தான் கேமராமேன் எல்லாம் அப்படி சொன்னாங்க.
ம்
ஆனால் சங்கர் என் கூட இருந்துட்டு அவன் சொன்னான், அவன் உண்மையாகவே நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய மெட்டீரியல், அவனே போட்டுருவான் அப்படின்ட்டு. எப்போ அவன் இப்படி இருக்கானே, ஃபேமிலியே இருக்க மாட்டானே, அசோக்ஜி வர எப்படி சொல்லுவான், டேலண்ட் பெருசு அப்படின்னு அவனை நானும் கரெக்டாக வைப்ரேஷன் பண்ணி அவனை சூரியன் படத்தில் ஒரு பாட்டு அந்த அடக்பட்ட குட்டி கேட்டு ஓடும் ஐயா டப்ஸா அந்த இது சொல்லி அந்த பாட்டு அதே மாதிரி பாவம் அவன் காலமாயிட்டான்.
ம் ம்
கானா பாட்டு பாடுறான். புளியந்த பழனி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் அந்த இதில் போய் தேடி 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 யார் இந்த மாதிரி பாட்டு கிடைப்பாங்கன்னு கிடச்சி அப்போ வந்து இவனை கூப்பிட்டு நவீன் இன்டர்நேஷ்னல் ஹோட்டலில் போய் நம்ம இப்போ இவர் தான் பத்மாலயா கிருஷ்ணா சார் இங்கே தான் கோடம்பாக்கம் பிரிட்ஜு கீழே பக்கம், அங்கே வச்சு தான் கம்போஸ்.
ம்
அந்த பையனை கூப்பிட்டு ஸ்டூலில் அடித்து வச்சு பாடின அந்த பாட்டு. அதுக்கு தகுந்த மாதிரி தேவா சார்கிட்ட கொடுத்து கரெக்டாக அவங்க கம்போஸ் பண்ணி ரொம்ப டிஃப்ரெண்ட். ஏன்னா அவருக்கு அந்த டேஸ்ட் இருக்குது. அவர் இந்த இது சம்மந்தப்பட்ட ஆட்கள்லாம் மீனவர்கள்லாம் அவங்களுக்கு ரொம்ப க்ளோஸ்.
ம்.
இதை கொண்டு வாலி சார்கிட்ட கொடுத்தோன்னா அவரும் அதுக்கு தகுந்த மாதிரி டூப்ளேட்ஸ் எல்லாம் போட்டால் கூட அவங்க அவர் போட்டு கொடுத்தா அந்த பாட்டு மிகப்பெரிய ஹிட்.
நம்ம பிரபுதேவா சார் பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
ஆ
எப்படி ஒரு டான்சரா பார்த்தவர் எப்படி நம்ம இந்து படத்துல ஓகே நம்ம ஒரு ஆக்டரா அவர் உருவாக்கலாங்கிற ஒரு தாட் உங்களுக்கு எப்படி சார் வந்துச்சு? அதை முதல்ல சொல்ல முடியுமா?
அதுதான் சொன்னேன், அவங்க அப்பாட்ட கம்போஸ் பண்ணிட்டு டான்ஸ் எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த சாங்கை நாங்கள் ரெக்கார்ட் பண்ணிட்டோம். இதுக்கு தகுந்த மாதிரி ஆடணும் பாடணும் குதிக்கணும் இதெல்லாம் பண்ணுறது யாருன்னு நிறைய பார்த்தோம், யாரும் செட் ஆகலை. கரெக்டு அங்கே போகும்போதெல்லாம் ஆடிட்டு, அதான் டைமுங்கிறது, ஆடிட்டு குதிச்சுட்டு இருந்தது பிரபுதேவா ஆடினாரு.
ம்.
அவரை வந்து போட்டது ஃபர்ஸ்ட் சூரியன் படத்தில் ஒரு பாட்டு கொடுத்து அதில் வந்து பெரிய பேர் கிடைச்சு.
ஓகே ஓகே.
அதுக்கு பிறகு ஏன் இவரை வச்சே ஒரு படம் பண்ண என்ன அப்படின்ட்டு ஐம்பத்தி ரெண்டு சாங் வந்து எனக்கு கிடைச்சிது.
ம்.
அந்த சாங் எங்கே கிடைச்சுன்னு ஜெயிலில், சென்ட்ரல் ஜெயிலில், சென்னையில் சென்ட்ரல் ஜெயிலில் வந்து கைதிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் நிறையா கானா பாடுவாங்கன்னு இந்த பழனி பாரதி புளியந்தோப்பு பழனி எல்லாம் சொன்னாங்க.
ம்.
எங்கள் மாமா உள்ளே இருக்காரு, நீங்கள் அவர்கிட்ட போனீங்க நிறைய கிடைக்குன்னு சொல்லி.
ம்.
அப்போ நெயில்வால்னு ஒருத்தர் ஜெயில் சூப்பரண்டாக இருந்தார். அப்போ அவர்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு போய் அங்கே போகும்போது பார்த்தா நிறைய பீடி பிரெட்டு ரொட்டி அது இதெல்லாம் வாங்கி பர்மிஷன் கேட்டு அது உள்ளே போனோம். அது யார், சங்கர், நான், வெங்கடேஷ், இப்படி அசிஸ்டன்ட்ஸ் எல்லாம் வாங்கி அது பல பேர்லாம் டேப் ரெக்கார்டில் தான் ரெக்கார்ட் பண்ணோம்.
ம்.
போய் அங்கே ஸ்பின்னிங் இருக்கு, அதாவது விசாரணை கைதிகளை அடைச்சி வச்சுருக்க, அவங்களும் போர் அடிச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. அங்கே போனோம்.
ம்.
அங்கே போய் பாட்டு கொடுத்தாங்க பாருங்க, ஒரு ஐம்பத்தி ரெண்டு பாட்டு. அதில் வந்த பாட்டு தான் இந்திய இந்து இருக்கிற அத்தனை பாட்டும்.
ம்.
அப்புறம் அது வெரிஃபிகேஷன் பண்ணி கரெக்ட் பண்ணது தேவா சாரும் லிரிக்கு வாலி சாரும் பண்ணார். அந்த டியூனுக்கும் வந்து அந்த ஓப்பனிங் சரண ப பல்லவிக்கெல்லாம் வந்து வேர்ட்ஸ் கொடுத்தது அவங்க தான்.
ம்.
ஏன்னா அவங்கள இப்போ ஞாபகப்படுத்தி சொல்லணும்ல, நீங்கள் இந்து பிரபுதேவன் எல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது அவங்களையும் ஞாபகப்படுத்தலைன்னா மனசாட்சின்னு ஒன்று இருக்குல்ல.
கண்டிப்பா சார்.
அப்போ இதெல்லாம் அவங்ககிட்ட டேப்ரிக்கலில் பிடிச்சிட்டு இருக்க நேரம் அங்கே கானிங் வார்டன் இருப்பார். வார்டன் வந்து ஒரு ஏட்டையா, அவர் வந்து எங்கிட்ட சார் நான் ஒரு பாட்டு பாடுறேன் சார், அதுதான் பெரிய ஹிட்டு பாட்டு அந்த இந்து படத்தில் டா பக்கா டூ பக்கா மேகள் அந்த இவர் கொடுத்தாரு, ஜெயிலில் உள்ள ஏட்டையா கொடுத்தது. இந்த இதெல்லாம் வந்து வா முன்னிம்மா வா முன்னிம்மா வா முன்னிம்மா வா, இதெல்லாம் அங்கே இருக்கிற கைதிகள். அப்புறம் இப்படி பாடல்கள்லாம் வந்து அந்த படத்தில் வந்து பெரிய சக்ஸஸ் ஆகிறதுக்கு மெயின் காரணம் அந்த பழனி, புளியந்தோப்பு பழனிக்கு வந்து நம்ம சொல்லணும்.
சொல்லுங்க. கண்டிப்பா சார்.
தேவா சாரு, நான், வாலி சாரு எல்லாருமே ஹார்ட் ஒர்க் பண்ணால் கூட அந்த டைலாக ஸ்டைலாக ஸ்ட்ராங்கு கிடைச்சதுனால தான் நமக்கு வந்து பிரபுதேவா போடலாம் அப்படிங்கிற ஃபீலிங் இதெல்லாம் வந்து அது நம்ம பாவம் காலமாயிட்டாரு.
ம்.
அவனை வச்சு மறக்கக்கூடாதுன்னு சொல்லி அவனை வச்சு இப்போ தாராபின்னு ஒரு சின்ன படம் பண்ணோம். அதில் வந்து ஒரு பாட்டை கொடுத்து அவனையே அந்த டியூனை பண்ணேன். நான் எப்படின்னு நான் ஒரு உண்மையாகவே ஒரு கமர்ஷியலுங்கிறது ரெண்டாவது விஷயம், ஒரு பக்கமான கலைஞன். அதனால் எந்த கலைஞனையும் நான் விட்டு கொடுத்து பேசவே மாட்டேன். உண்மையான கலைஞனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது யாராலும் தேடி தேடி பிடிப்பேன். அப்படிதான் அந்த வைய வையாபுரி நான் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணேன். அவன் கேரக்டர், அவன் மூமெண்ட்டு எல்லாம் தகுந்த மாதிரி அவனுக்கு பள்ளின்னு பேரை வச்சு அந்த படத்தில் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணேன்.
சூரி,
சூரியில சூரி அதே மாதிரி தான், மா மாட்டுத்தாவணி படத்தில் அவன் கேரக்டர் அது.
விமல்,
விமல் அதே மாதிரி. விமல் அவன் அவனுக்கு வந்து அஜித்துக்கு சொன்ன மாதிரி அவன்கிட்ட ஒரு மொட்டை மாடியில் இதில் நம்ம இதுகிட்ட ஸ்ரீபெரும்புதூர்கிட்ட நைட்டு ஷூட் பண்ணும்போது சொன்னேன் அவருக்கு, இந்த மாதிரி வந்து அப்பா வாய்ஸ்லாம் நல்லா இருக்கு, அவன் ரொம்ப நல்லா. அந்த மாதிரி உண்மையான கலைஞரை நான் கண்டுபிடிச்சிடுவேன். அப்போ அந்த படத்தில் சங்கர் அசோசியேட் ஒர்க் பண்ணுவாப்புல, அவங்ககிட்ட நிறைய பேர் போய் சான்ஸ் கேட்பாங்க இந்த மாதிரி இந்த படத்தில் ஏப்பா ரெக்கமெண்ட் பண்ணலாம் அவர் ஒத்துக்க மாட்டாரு, நீ நேராக அவர்கிட்ட போய் கேட்டு சங்கர் அப்படி ஒரு கேரக்டர். உண்மையான கலைஞன் எங்கே தான் நான் தேடி போவேங்க.
இந்து படம் தான் பேசிட்டு இருந்தோம். அதுல அதோட பாடல்கள்னு பேசும்போது ரொம்பவே கான்ட்ரவர் அந்த கான்ட்ரவர்சி.
ம் ஆ சக்கரவள்ளி கிழங்கு. சக்கரவள்ளி கிழங்கு டியூனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த கானா கோஷ்டி இவங்களை கொடுக்கல, பிரசாத் ஸ்டுடியோவில் கம்போசிங்.
ம்
அப்போ இந்த மாதிரி ஒரு பாட்டு வேணும் அப்படின்ட்டு அந்த பாட்டு பல்லவியை எழுதுனது தேவா சார் தான்.
ம்
சக்கரவள்ளி கிழங்கு மாமா சமைஞ்சது எப்படி அப்படின்னு சிரிச்சிட்டோம், என்ன சார் இது அப்படின்ட்டு எல்லாருமே எப்படி எப்படி அது டபுள் மீனிங் ரொம்ப இதாக இருக்கும் இல்லையா? சக்கரவள்ளி கிழங்கு மாமா சமைஞ்சது எப்படி எப்படி அப்படின்ட்டு போய் பேசிட்டு கடைசியில் அதிலே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்.
ம்
வாலி சார்கிட்ட சொல்லிட்டேன், சார் தேவா சார் சூப்பராக பண்ணியிருக்காருன்னு. அவரும் பயங்கரமாக சிரிச்சு சூப்பராக இருக்குப்பா அப்படின்ட்டாரு. இதெல்லாம் முடிஞ்சு சாங்கு போக்குவரத்தெல்லாம் வந்துருச்சு. அம்பு எய்தது யாரு? தேவா சார்.
ம்.
மாட்டது வாலி சார். பல்லவியை வந்து அவர் தான் தேவா சார் தான் அது கொடுத்தாரு. எங்களுக்கு இந்த எதிர்பார்ப்பு இருந்தது, மக்கள் வந்து கேட்பாங்க அப்படின்னு. ஆனால் அந்த சாங்கை வந்து அப்போல்லாம் ஆடியோ வந்து எங்கள் சொந்த ஆடியோ, பெரிய சேல்ஸ் ஆடியோ, ஏஆர்எஸ் இன்டர்நேஷ்னல்னு சொல்லி ஆடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து இந்த பாட்டெல்லாம் வெளியே வந்தோடனே பத்திரிக்கையாளங்க அவங்க இவங்கெல்லாம் வந்து ஆடியோ ரிலீஸுக்கு கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க. வாலி சார் சொன்னார், அவன் பணம் கொடுக்குறான், நான் வந்து பாட்டை எழுதி கொடுத்தேன் அப்படின்னு. இதையும் பிடிச்சிட்டாங்க. அப்போ பணம் கொடுத்தா நீங்கள் எது வேணும் நினைக்கிறீங்களா அப்படின்னு.
எழுதிருவீங்களா?
இது வந்து படத்துக்கு மிகப்பெரிய பப்ளிசிட்டி.
ஆ.
ஆனால் அவர் எது சொன்னார், அப்புறம் என்கிட்ட சொன்னார், ஏய் இதெல்லாம் இருக்கும்பா அப்படின்னு, அரசியலில் சாதாரணமாப்பாங்கிற மாதிரி அவர் அதை சொன்னார். ஸோ வந்து இது முடிஞ்சுது. இப்போ படமெல்லாம் முடிஞ்சு ஷூட் பண்ணி சென்சார் போகணும். அத்தனை பேரும் பத்திரிகையில் கிளி கிளியே கிழிச்சிட்டான். சென்சார் இந்த பாட்டை மட்டும் சென்சாரில் கொடுத்தீங்கன்னா தேட்டர் முன்னால் போராடுவோம், சென்சார் ஆஃபீஸ் முன்னால் போராடுவோம்னு பயங்கரமான பிரச்சனை.
ம்.
என்னதான் பிரச்சனை இருந்தால் படத்துக்கு பெரிய இது இல்லையா, கான்ட்ரவர்சியாக இருந்ததுன்னா படம் வந்து மக்கள் இது என்னென்னு பார்க்கணுமே அப்படின்ட்டு. உதயம் தேட்டரு பதினோரு வருஷம் தேட்டரு ஓப்பன் ஆகி அங்கே வந்து ஒரு மார்னிங் ஷோ, மூணு ரெகுலர் ஷோ இப்படி தான் இருந்தது.
ம்
அந்த ஓனர் எங்களுக்கு சொன்னார், சார் உங்கள் படம் தான் சார், நாலு ஷோவும் உங்கள் படமே நான் போடுறேன் சார் அப்படின்னு. படம் பயங்கரமான ஹிட்டு.
ஹிட்டு
இப்போ அத்தனை பேரும் கேட்குறது இந்த பாட்டை காணோம், படத்தில் சக்கரவள்ளி கிழங்கு பாட்டை காணோம்.
பாட்டுங்க
அப்போ நான் அதையும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஆக்கி மக்கள் அனைவரும் எதிர்பார்த்து சக்கரவள்ளி கிழங்கு சாங் வந்து கரெக்டாக பத்து நாள் கழித்து படத்தோட சேர்க்க போகிறோம் அப்படின்னு அந்த பாட்டு பார்க்கறதுக்கு ஒரு பெரிய கிரௌட் வந்துச்சு.
வந்தாங்க. ஓகே,
அது எப்படின்னா அந்த பாட்டை போட்டோம்னா படம் சென்சார் ஆகாது. அந்த பாட்டுக்காக படத்தினுடைய சென்சார் மேட்டர் நிற்கும். அப்புறம் நம்ம இதுக்கு போனோம் பிரச்சனையெல்லாம் வரும். அதனால அந்த பாட்டை தூக்கி தனியாக கழட்டி வச்சுட்டு சம்மந்தமே இல்லாத மாதிரி, ஏப்பா அந்த பாட்டெல்லாம் படத்தில் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி இதை மட்டும் சென்சாரில் சென்சார் பார்க்குற மெம்பர்ஸு சென்சார் ஆஃபீஸ் அத்தனை பேரும் கேட்டாங்க. ஆச்சா அது முடித்து படம் பத்து நாள் ஆனோடனே நான் வந்து அந்த சென்சார் ஆஃபீஸர்கிட்ட, மேடம் இதுதான் பாட்டு, உங்களுக்கு எங்கெல்லாம் கட் பண்ணணுமோ நீங்கள் கட் பண்ணி கொடுங்க.
கட் பண்ணி
ஆ அப்போ ருக்மணி மேடம் ஆஃபீஸர் போட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த வேர்ட்ஸ் எல்லாம் கட் பண்ணி கொடுத்தா பாட்டு பெரிய ஹிட்டு ரிலீஸாக இருக்கு முன்னையே.
ம்
இப்போ சக்கரவள்ளி கிழங்கு அப்படின்னு டேஷ் ஓடும். தியேட்டரில் இருக்கிறவன் பாடுவான், அம்மா அம்மா சமைஞ்சது எப்படி, அப்புறம் எப்படி எப்படின்னு ஜானகி அம்மா வாய்ஸ் வரும். பாக்கி தியேட்டரில் போடுவாங்க. இது ட்ரெண்டாக போச்சு. அப்போ அப்படி வந்து பத்து நாளுக்கு பிறகு பெரிய விளம்பரம் கொடுத்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணால் எனக்கு பெரிய படம், அந்த படம் எனக்கு பெரிய ஹிட்.
நம்ம இந்துல இப்ப இந்த மாதிரி ஒரு க கதை பேசினாலும் உங்க உங்களோட ஒவ்வொரு படத்துலயும் நமக்கு ஒவ்வொரு கதை இந்த மாதிரி எடுத்து பேசுற மாதிரி இருக்கும். அதே மாதிரிதான் வசந்த கால பறவைகள்ல ஒரு பாட்டா இருந்தாலும் அதுல வர சீன்ஸா இருந்தாலும் ஒவ்வொன்றும் எடுத்து பேசலாம். ஒரு சீன் என்னன்னா இப்ப நம்ம நம்ம ருப்பி நோட்ல பேர் எழுதுறது அது ஒரு விஷயம். இன்னொன்னு செம்பருத்தி செம்பருத்தி பாட்டா இருந்தாலும் இதெல்லாம் எப்படி சார் உருவாகிற ஒரு ப்ராசஸ் இருக்குல்ல?
அதான் நீங்கள் கேட்டது வசந்தகால பறவையில் ரூபாய் நோட்டில் எப்படி வந்து அந்த காதலன் காதலி பேர் வந்ததுங்கிறது ஒன்று.
பேரு
படிக்கும்போது வந்து நான் தான் உங்களுக்கு சொன்னல, படிக்கும்போது நமக்கு இருந்த கேரக்டர் மேட்டர்கள் தான் இதெல்லாம் வந்து உண்மையாகவே நான் பண்ணது நான் படிக்கிற காலத்தில்.
அப்படியா சார்?
ஆமாம், அதை அப்படியே மண் மைண்டில் பதிஞ்சு படத்துலையும் போட்டு விட்டேன்.
எந்த நோட்ல சார் எழுதி கொடுத்தீங்க? சார் எழுதி ஆஹ்
அதான் அந்த காந்தி படத்தில் ஒரு நாம எழுதுறதுக்காகவே ஒரு இடம் விட்டுருக்காங்கல்ல, அந்த இடத்துல
ஆமா. என்ன சார் எழுதுனீங்க?
அது என் பேரு, அவங்க பேரு.
பேரு சொல்ல முடியாதுல்ல,
பேரு இப்போ சொல்ல சொன்ன சொல்கிறேன், ஆனால் கொஞ்சம் செலவாகும் அதுக்கு.
சொல்லுங்க சார். சார், முதல் காதல் அப்படியா அந்த ஒரு கதையா?
சொல்லுங்க. அது நிறைய இருக்குங்க. நம்ம ஏகப்பட்ட காதல். நம்ம கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் முன்னால் கவர்னர்ஸ் காலேஜ் கொஞ்சம் உள்ளே போனீங்கன்னா காலையில் வந்து நம்ம ஈவினிங் வந்தோம்னா கரெக்டாக நேராக அந்த ரயில்வே ஸ்டேஷன் முன்னால் நின்னா எல்லா காலேஜும் அங்கே தான் பஸ்ஸு வரும்.
ஆமா ஆமா.
அப்போ நம்ம என்ன பார்ப்போம், இந்த பொண்ணு நம்ம லவ் பண்ணாதான் நம்ம பண்ற லோலாய்க்கு நம்ம பக்கத்தில் போனாலே ஓடி போயிடுவோம். அந்த மாதிரி அப்படிதானே ஓடி நம்மளை யாரும் போய் லவ் பண்ண போறாங்க.
சரி, இது இது எத்தனாவது காதலுக்கு சார் இந்த ஒரு ஐடியா தோணுச்சு? நம்ம இன்னும் யோசிச்சு.
அது கொஞ்சம் டைம் ஆகும். நிறைய காதலுங்கிறது என்ன, அவங்க லவ்னா தானே காதல். ஒரு தலை காதலை நம்ம எப்படி பண்ண முடியும்?
ஆமா சார், கரெக்ட். இல்ல சார், கொடுத்தீங்களா? அப்ப எழுதிட்டு கொடுத்துட்டீங்களா அந்த பொண்ணு?
அவங்க கையில் கொடுத்து அடி அடிக்க முடியல, பரவாயில்ல பறக்க விட்டுறது. இப்போ அவங்க இருந்தாங்கன்னா பக்கத்துல இருக்கிறவங்ககிட்ட கொடுத்து அவங்ககிட்ட போற மாதிரி நம்ம பண்றது, அதெல்லாம் டெக்னிக்கல் மேட்டர். நாளைக்கு நீங்க பண்ணிடாதீங்க இதை.
இல்ல சார், இப்போ டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்துருச்சு சார்.
முதவே பண்ணிட்டீங்களா? செல்லுலேயே அனுப்பிடுவீங்களா?
ஆமா சார், போனே இருக்கு, பிரச்சனை இல்ல.
வெரி குட், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஓகே, நம்ம பாட்டுக்கு வர
ஆனா அதுல இருக்கிற டெப்த் உங்களுக்கு செல்லில் வராது தெரியுமா?
கரெக்டு தான் சார்.
ஏன்னா அந்த ரூபாயை இந்தியா ஃபுல்லா எந்த இடத்துல வேணாலும் சுத்தும்ல. அது அப்படியே படத்துல போட்டேன். கடைசியில இல்லைம்மா சாப்பிட்றதுக்கு வசதி இல்லாமல் இவங்க அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வசதி இல்லாமல் இருக்கும்போது பீச்சில் வந்து இதில் ஃபிஷர்மேன் இதில் ரெண்டு பேர் இருக்கும், நல்ல சீன் அது, உட்காந்துட்டு இருப்பாங்க.
எல்லாருக்கும் ஐடியா கொடுத்துட்டீங்க சார்.
இப்போ வந்து ஹீரோகிட்ட வந்து அரிசி இல்லை கஞ்சி வாய்ச்சி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா பணம் இல்லை. இந்த பையன் ஒரே ஒரு பத்து ரூபா வச்சிருப்பான். இந்த அந்த பத்து ரூபான்னு பார்த்தா அந்த பத்து ரூபாயில இவ எழுதுன அந்த பத்து ரூபா அந்த நோட்டு இதை எப்படி கொண்டு கொடுத்து அரிசி வாங்குவாள் அவ? நல்ல சீன், நல்ல பேர் கிடைச்சது.
சார், அந்த காலத்துல இளைஞருக்கு யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் நீங்க ஒரு ஐடியா கொடுத்துருக்கீங்க சார், அந்த மாதிரியும் நமக்கு கொண்டு போய் கொடுக்கலாம்ல சார், அப்படிதானே இல்லையா?
நான் கொடுத்தேன்னு சொல்ல முடியாது, நமக்கு முன்னே வேணா பண்ணியிருப்பான்ல, பண்ண மாட்டானா?
தெரியல சார்.
இருக்கலாம்.
அதான் இப்ப இப்ப காலம் மாறி போச்சு, இருந்தாலும் நீங்க ஐடியா கொடுத்துருக்கீங்க சார்.
ஆமா, அதுதான். இப்போ அந்த மேட்ரு நீங்க கேட்டதுக்கு பதில் வந்துருச்சா?
அடுத்த நம்ம பாட்டு சார், செம்பருத்தி செம்பருத்தி.
செம்பருத்தி செம்பருத்தி செம்பருத்திங்கிற படம் வந்து எனக்கு அந்த படம் வசந்தகால பறவையில ஃபர்ஸ்ட் கம்போசிங் பண்ண சாங்னா செம்பருத்தி.
ம்
நியூ உட்லண்ட்ஸ் ஹோட்டலில் கம்போசிங் கம்போசிங் பண்ணிட்டு அப்போ அந்த படத்துல சூரியனில் கூட ஒரு குள்ளமாக ஒரு பையன் நடிச்சிருப்பான், அவன் பேர் சிவா அப்படின்னு.
ம்
அந்த பையன் உட்காந்துட்டே இருப்பான், கம்போசிங் நடந்துகிட்டே இருக்கும், தேவா சார் நானும் பண்ணிக்கிட்டே இருப்போம், பேசவே மாட்டான், அப்படியே உட்காந்துட்டே இருப்பான். அப்போ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பண்ணிட்டு வந்து பேச்சு வாக்கில் இப்படி வந்து அந்த கேரக்டர் பண்ணது கிளாமராக இருக்கும், சூப்பராக இருக்கும் அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது டப்புன்னு வந்து இவன் எழுதி சார் சிலுக்கு சுமிதா சார்மா
<laughs>
அப்படி ஒரு கேரக்டர். ஸோ அந்த மூடோட பயங்கரமாக போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி நல்லா எப்பவுமே இந்த கிரியேட்டர்ஸுக்கு வந்து சாங் கம்போசிங்கிறது மிகப்பெரிய கலை.
ம் கண்டிப்பா.
அது வந்து ஒன்லி மியூசிக் டைரக்டர் சீக்வன்ஸ் சொல்லி அவங்க பண்ணுறதை விட ஒரு கிரியேட்டர் டைரக்டர் தன்னுடைய கதைக்கு தகுந்த மாதிரி அவரை டிஸ்டர்ப் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணி நம்ம சொன்னோம்னா கான்ட்ரிபியூஷன் ரொம்ப அப்படி பண்ணது தான் செம்பருத்தி செம்பருத்தி. அவ்வளோ அழகான சாங்கு வந்து அவரும் அப்படி அந்த பாட்டு மிகப்பெரிய ஹிட்டு. அந்த பாட்டும் வந்து ஆனந்த பைரவி ராகத்தில் வந்தது தான்.
ஓ,
ஆமாம், அது ஒன்று. இந்த கொஞ்ச நாள் பூ தலைவா, அது எனக்கு தேவசர் அப்படி அந்த ராகத்துக்கு உங்களுக்கு ஏதோ வைப்ரேஷன் இருக்கு சார்.
ஒரு தலைவா. <laughs>
ரெண்டு மூணு படத்தில் அந்த இதில் கல்லூரி வாசலில் கூட ஒரு பாட்டு வரும், அந்த தேவயானி கூட ஒரு பாட்டு.
கொட்டுங்கடி கும்மி அப்படின்ற ஒரு பாட்டு வரும். சரி, அது வந்துருச்சு உங்களுக்கு பதில்.
ம் அது இப்போ உங்களோட ஒ- ஒவ்வொரு இதுலயும் பாடல்கள் அவ்வளோ ஹிட்டான பாடல்கள்.
நெக்ஸ்ட்.
இப்ப செம்பருத்தி செம்பருத்தியா இருந்தாலும் இந்த ஜென்ரேஷன்ல இப்ப கூட எல்லாருமே பிளே பிளேலிஸ்ட்ல வச்சிருக்கிற ஒரு பாட்டு தான்.
ஆமாம்
சோ அத அது எப்படி இருக்கு சார், இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம பாட்டு இப்படி இருக்குப்பாங்கிற ஒரு இது இருக்கு.
ஆமாம், அது சந்தோஷமா தானே இருக்கும் கண்டிப்பாக. அந்த சந்தோஷம் இருக்கு. எங்கே கேட்டாலும் வந்து வெளியூரில் வச்சு இதை சொல்லுவீங்க.
ம்.
நம்ம இந்த ஏதோ ஒரு படம் வந்து ஷூட் பண்ணும்போது மதுரையில் நினைக்கிறேன், மாட்டுத்தாவணி ஷூட் பண்ணும்போது ஹோட்டலில் வந்து கோனார் மெஸ்ஸா அப்படின்னு ஒரு பெரிய மெஸ், ஃபேமஸ் மெஸ், அங்கே உட்காந்து சாப்பிட்டு இருக்கும்போது உள்ள நீங்கள் சொன்ன இந்த பாட்டு பாடிட்டு இருந்தது.
ம். ம்.
அப்போ நான் வந்து பாடிட்டு இருக்கும்போது சப்ளை பண்ணுறவர்கிட்ட, சார் இந்த பாட்டு என்ன படத்துல சார்? டப்புன்னு சொல்கிறார், வசந்தகால பறவை பவித்ரன் சார் படம் சார்.
ஆ.
என்கிட்டயே அவருக்கு தெரியாது நம்ம தான் பண்ணோன்னு. இந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட் நடந்திருக்கு. இதே வந்து மறு வேற ஒரு மேட்டர் என்ன சொல்கிறேன் பாருங்க. பீச்சில் வந்து நடந்து போயிட்டு இருக்கும்போது, வாக்கிங் இதில் போயிட்டு இருக்கும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு இசை மேதையை வந்து நின்றுருக்காரு. வேஷ்டியை அப்படி மடிச்சு கிடத்திட்டு அப்படின்னு சாஞ்சி அப்படி யாருன்னு சொல்லுங்க, எம் எஸ் விஸ்வநாதன்.
ஓ ஓகே.
அவர் அங்கே நின்றுட்டு அப்படியே அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்துட்டே இருந்தார். அப்போ பக்கத்தில் அப்போ இந்த டிரான்சிஸ்டர்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. பக்கத்தில் தூரத்தில் டிரான்சிஸ்டர்ல வந்து பக்காவாக பயங்கரமாக கேட்குது, தொட்டால் பூ மலரும் அப்படின்னு.
பூமலரு.
இவர் அதை கேட்டுக்கிட்டே இந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்துக்கிட்டு அப்படியே ரசிச்சுக்கிட்டே இருந்தார். அப்போ எனக்கு அவருக்கு பழக்கம். நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும் போது ராஜநடை படத்தில் அவர் தான் மியூசிக் டைரக்டர்.
ம்.
அதுக்கு பிறகு இடையில பார்த்து வணக்கம் தான் போடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா சாங் எல்லாம் இருக்குங்களா அவரை. அப்போ நான் இவர் போனேன், புரியல என்ன அவர், ஐயா பவித்ரன் இந்த மாதிரி அசிஸ்டண்டா அப்படி வாய்ஸே பயங்கரம் இல்லையா, நான் எதுக்கு உங்களை டிஸ்டர்ப் பண்ண வந்தேன்னா உங்கள் பாட்டை நீங்கள் ரசிக்கிறீங்க, இப்போ உங்கள் மனசில் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்க அப்படின்னு எந்த பதிலும் பேசல. அழகாக அவருடைய அந்த ட்ரேட்மார்க் சிரிப்பு அப்படியே சிரிச்சுட்டு இருந்தார். வாக்கிங் போக வந்தீங்களா? இல்லை சார், இந்த மாதிரி வரும்போது இடையிடையே கடவுளை இல்லாமல் பார்ப்போங்களா, அந்த மாதிரி உங்களை நான் பார்த்துருக்கேன், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு போனேன். அந்த மாதிரி எதாச்சும் எல்லா கிரியேட்டர்ஸுக்கும் இது நடக்கும். அதில் வந்து மனசு தன்னை அறியாத ஒரு ஒரு மகிழ்ச்சி இல்லையா? அது பெரிய கிஃப்ட் இல்லையா? உண்மையாவே என்ன சொல்றீங்க இல்லையா?
கண்டிப்பா சார். இது எவ்வளவு ஜெனரேஷன்ஸ் போனாலும்
அதே மாதிரி நீங்கள் எங்கேயோ லொக்கேஷனுக்கு போனால் நம்ம படம் இருக்கும், படத்தில் நம்ம பேர் இருந்தால் அது ஒரு பெரிய சந்தோஷம் இல்லையா? அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போது கூட அந்த ஃபீல் இருக்கும் இல்லையா?
இருக்கும்,
அது சினிமா தவிர வேறு எதுவும் கிடைக்காது.
கிடைக்காது. அடுத்தது இப்போ நம்ம மியூசிக் பத்தி பேசும்போது அஹ், இளையராஜா சார் கூட ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ஆனா ஒரே ஒரு படம் மட்டும் தான் work பண்ணியிருக்கீங்க, I love India.
I love India. ஆமாம்
Yes sir. அதுக்கப்புறம் ஏன்னா அ- அந்த படத்துல பாட்டு நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் கண்டிப்பா உங்களோட ஒரு காம்பினேஷன் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா?
ஆமாம்.
சோ அதுக்கப்புறம் அஹ், ஏன் என்னாச்சு சார்?
இல்லை, I love India படத்தில் மிகப்பெரிய ஒர்க்கு நடந்தது. அது மட்டும் இல்லை, அதுக்கு அடுத்த படம் I love இந்தியாவுக்கு அடுத்து இந்த படம் பாதி சைமல்டேஷன் வந்து அதில் வந்து இவர் தேவா சார் அந்த படத்துக்கு அது கல்லூரி வாசல், அது தேவா சார்.
ம் Deva சார் பண்ணிட்டு இருந்தாரு.
ஏன்னா நம்ம காம்பினேஷன் கரெக்டாக செட் ஆகிட்டு வந்து ஒரு சேஞ்சுக்காக தான் நம்ம வந்து ராஜா சார்.
அடுத்து இப்போ எனக்கு எஸ்எஸ்சி சார் பத்தி கண்டிப்பா கேட்டாகணும். எஸ்எஸ்சி சார் கூட ஒர்க் பண்ணியிருக்கீங்க. அதுக்கப்புறம் இப்போ நமக்கு விஜய் சார் கூட படம் டைரக்ட் பண்ணலைனாலும் அவருக்காக கதை எழுதியிருக்கு செல்வா படம்.
ஆமாம், என் சொந்த படம்.
ஆ படம்.
ம்
ஸோ அப்பா கூடயும் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, பையன் கூடயும் ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், பையன் கூட சொல்கிறத முதல் சொல்லிடுறேன்.
ஆ
ஆக்சுவலி இந்த டேட்டு வந்து பவித்ரன் டேட்டு கொடுத்துன்னு சொல்லி அவர் எனக்காக தான் கொடுத்தாரு, நான் தான் டைரக்ட் பண்ணுவேன்ட்டு.
ஓகே.
அப்போ நான் வந்து வேற ஒரு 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 பெரிய ஒரு ப்ராஜெக்ட் மூக்குத்தி காசுன்னு ஒரு பெரிய பூஜை, ஒரு பெரிய டானுடைய ஒரிஜினல் ஸ்டோரியை வச்சு பிஸியாக இருந்தேன் அந்த ப்ராஜெக்டில்.
ஆ
அது வந்து ஒரு பிரச்சனை, அதையும் சொல்லிடுறேன். அந்த நேரத்தில் வந்து என்னுடைய அசிஸ்டன்ட் தான் வெங்கடேஷ்.
ம்
நான் சொன்னேன் வெங்கடேஷ் கொடுத்துட்டு டிஸ்கஸ்லாம் நடக்க பிறகு தான் அவர்கிட்டயே சொன்னேன், சார் நான் இந்த மாதிரி இருக்கேன், பிஸியாக போயிட்டுருக்கு, அதனால் வெங்கடேஷ் டைரக்ட் பண்ண நல்லா பண்ணுவான், இடையில இடையில நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு அவன் தான் அந்த படத்தை பண்ணான்.
ம்
அது என்னன்னா அந்த பெரிய ஒரு டானு, அவர் பேர் சொல்கிறது நல்லா இருக்காது, பெங்களூரில் அப்போ பெரிய எல்லாரும் தெரியும் அவங்கள.
ஓகே சார். ம்
அவருடைய ஒரிஜினல் ஸ்டோரி ஷூட் பண்ணார். லொக்கேஷன்லாம் பார்த்துட்டு வந்து ஃபஸ்ட்டு சரத்து தான் அதில் ஹீரோ, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்போவே இன்விடேஷன்லாம் ரொம்ப பயங்கரமாக போட்டு அவர் கத்தியை வச்சுக்கிட்டு ஒரு பெங்களூரில் போய் ஷூட் பண்ண ஷூட் பண்ண ஒரு அஞ்சாவது நாள் வந்து ஒரு அஞ்சாறு பேர் குடுக்குடுன்னு வந்தாங்க. எங்கள் தலைவரை வச்சு நீங்கள் ஷூட் பண்ணீங்கன்னா இப்போ அத்தனை பேர் வெளியே போக மாட்டீங்க, இந்த கதையே விட்டுறணும் அப்படின்ட்டு. இவன் யாருக்கிட்டே எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்துருக்கான். இந்த ப்ராஜெக்ட் அப்படியே ட்ராப் ஆயிடுச்சு.
ஓகே,
பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் படம், அது நல்ல சப்ஜெக்ட், அதை பண்ணணும்னு இருக்கு மெயினில் பார்ப்போம்.
கண்டிப்பா சார், ஓ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக.
அப்போ அது விஜய் சார் பத்தி தான் சொல்ல வந்தீங்க.
எக்ஸப்ட் விஜய் இப்போ வந்து அந்த மோல்டப் பண்ணி கொண்டு வந்தது அவர் எஸ்எஸ் மிகப்பெரிய விஷயம். ஒரு தகப்பனாக வந்து அவர் பண்ண சேவை வந்து அவ்வளோ அழகாக மோல்டு பண்ணி தன்னுடைய ஓன், யாருக்கு தொந்தரவு பண்ணாமல் தன்னுடைய ஓன் ப்ராஜெக்டை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து பில்டப் பண்ணி டைமில் விட்டு அப்புறம் அவர் டேக்கப் ஆகிட்டார்.
ம்
நல்ல கேரக்டர்.
எஸ்எஸ்சி சார் சொல்லியிருக்காரா விஜய் சார் பத்தி? விஜய் சார் இப்படி நடிக்க வரணும், அவர் இப்படி அவரோட கெரியர் இப்படி கொண்டு போகணும் அந்த மாதிரி ஒரு
இல்லை இல்லை சொல்லியிருக்காருங்கிறதே எப்பவுமே இல்லைங்க. ஒரு ஒரு மிகச்சிறந்த உழைப்பாளி, மிகச்சிறந்த கிரியேட்டர் வந்து தான் வந்து உழைப்பார், ஒரு ஹெவியாக உழை உழைப்பாங்க.
ம்
அதுக்கு பிறகு வந்து இந்த பலனை எதிர்பார்க்க மாட்டாங்க. அவருக்கு ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கும், நம்ம கரெக்டாக உழைச்சோம்னா அங்கே ரிசல்ட் கான்சிட கான்ஃபிடென்ட்டாக நல்லா இருக்கும் அப்படிங்கிற அவர் எதையுமே கால்குலேட்டிவாக பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர். அதனால தான் அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு படம் இவ்வளோ இத்தனை நிமிஷம், இந்த இது இவ்வளோ நாளைக்குள்ள வந்து இந்த படத்தை வந்து முடிக்கணும் அப்படிங்கிறது இருப்பார். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். பிரசாத் ஸ்டுடியோவில் சாங் ரெக்கார்டிங் என் கையில் ஒரு ஸ்டாப் வாட்சை கொடுத்து வச்சுட்டாரு. ஏன்னா அது கீழே மேலே பார்க்குறேன், எதுக்கு ஸ்டாப் வாட்ச் இங்கே ரெக்கார்டிங் தேட்டரில் கொடுத்து வச்சிருக்காரு என்கிட்ட, புரியல. அப்புறம் ஏப்பா தாடின்னு தான் கூப்பிடுவார் என்ன, எனக்கு அந்த தாடி அப்போதுலேருந்து தாடி சாங் ஸ்டார்ட் பண்ணோன்னே ஆன் பண்ணிக்கணும், முடிஞ்ச பிறகு ஆஃப் பண்ணிக்கணும் அப்படின்னு.
இருக்கு.
ஓகே சார், கரெக்டாக முடிச்சு இது பண்ணி பண்ணியாச்சு. பண்ணிட்டு போனாங்க. அது நான் அதை பற்றி விட்டுட்டேன்.
ம்.
இது வந்து எதுக்காக கையில் வாட்சி கொடுத்தாரு, எதுக்கு ஆன் பண்ண சொன்னார், எதுக்கு ஆஃப் பண்ண சொன்னாரு எனக்கு எப்போ தெரிஞ்சது தெரியுமா?
புரியல. ஆ.
கல்லூரி வாசல் படம் ஷூட் பண்ணுற டைமில் ஊட்டியில் வச்சு தான் எனக்கு இது வருது. ஏன்னா மியூசிக் டைரக்டர் ஒரு பாட்டை வந்து நாலு நிமிஷம் மூன்றரை நிமிஷத்துக்கு மேலே நாலு நிமிஷம் நாலரை நிமிஷம் பண்ணிட்டோம்னா அந்த அவர் போட்ட பட்ஜெட்டுக்கு மேலே ஆயிடுது.
ம்.
என்ன ஆயிடுது, மூன்றரை நிமிஷம் மூணு நிமிஷம் இவருடைய கணக்கு அப்படின்னா மூணு நிமிஷத்துல வந்து அந்த பாட்டை முடிச்சிட்டாருன்னா மூணு நிமிஷத்துக்கு மேலே இருக்கிற ஒன்றரை நிமிஷத்துக்கு ஷூட் பண்ணுற டைமு லாபம், அதுக்கு ஆர்டிஸ்ட்டு கொடுக்க வேண்டிய பேமெண்ட் லாபம். சப்போஸ் ஒரு நாள் இருந்தால் ஒரு நாள் ஷூட்டிங்கே லாபம். அவ்வளோ கரெக்டாக பண்ணியிருக்காரு பாருங்க. அப்படி வந்து அதெல்லாம் எப்படி அந்த கிளாஸ் வந்து அவருக்கு ஓல்டஸ்ட் பீரியடில் அவருடைய சீனியர்ஸு அவருடைய டைரக்டர்ஸ்லாம் வச்சு பண்ணதை இன்றைக்கி நான் அதெல்லாம் மெயினில் வச்சுருக்கேன் சாங்க்கு. அப்புறம் அப்புறம் நான் பண்ணும்போது வந்து அதை கொஞ்சம் கமர்ஷியலாக பண்ணுங்கிறதுக்கு அது மைண்டே வைக்கல.
ம்.
உதாரணமாக இந்து படத்தில் எட்டு நிமிஷம் ஒரு பாட்டு, பாலமுரளி கிருஷ்ணா அவரை வச்சு எந்த ஒரு தியாகராஜருடைய எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த அஞ்சு கீர்த்தனை பஞ்சரத்ன கீர்த்தனை, அதில் ஒரு பாட்டு எந்த ரோ மகான் அந்த மாதிரி பாட்டு.
பட் இருக்கு. ம். மகானுபாவ்.
அதே மாதிரி நகுமோ பாட்டு, இந்த பாட்டு அவருக்கு அவருக்கு ஆப்போசிட்டாக ஒருத்தர் பாட்டு பாடிட்டு இருக்காங்க, அவர் ரசிக்கிட்டே இருக்கோம்.
ம்.
தேவா சாரு நானும் உட்காந்து கேட்டுருக்கோம். அந்த பாட்டு போட்டு முடியும் போது எட்டு எட்டு நிமிஷம் ஆச்சு, டபுள் பேமெண்ட்டு பார்க்க முடியல.
எட்டு நிமிஷம் வந்துருச்சு.
இல்லை அந்த நம்ம ஸ்டைல் ஆஃப் மேட்ரு வேற மாதிரி வேற இதாக போச்சு. நம்மகிட்ட ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது அப்படிங்கிற சுச்சுவேஷனில் நான் இன்வெஸ்ட் பண்ண வேண்டியதா கடைசியில் அந்த பாட்டு அந்த படத்திலே யூஸ் பண்ண முடியல.
ம்.
பிரபுதேவா குதிச்ச குதி ஆட்டம் ஆட்டமெல்லாம் வந்து அந்த பாட்டும் இதுவும் ஒத்துக்கவே இல்லை, கதைக்கு செட் ஆகல. ஏன்னா இவர் ஒவ்வொரு சாங் பண்ணும்போது ஒவ்வொரு வெரைட்டியாக பண்ண வேண்டியதாக போச்சு கதையை.
ஐயோ.
அந்த பாட்டு வந்து எட்டு நிமிஷம் போட்டிங்கன்னா யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க. பிரபுதேவாவுக்கு தகுந்த மாதிரி அந்த கான்செப்டை நம்ம பண்ண வேண்டியது அப்படியே எடுத்து வச்சாச்சு. ஆனால் ஆடியோவில் மட்டும் வரும் அந்த பாட்டு. தியாகராஜர் வந்து பஞ்சரத்ன கீர்த்தனையில் ஒரு கீர்த்தனை அந்த பாட்டு. ஸோ எது சொல்ல வந்தேன்னா எஸ்எஸ்சி மேட்டரை பற்றி அவருடைய கான்செப்ட் அவருடைய விஷயங்கள் வேற மாதிரி இருந்துச்சு.
ம்.
நம்ம வந்து பண்ணும்போது வேற மாதிரி ஸ்டைலில் ரூட்டில் நான் போயிட்டேன். அதனால அந்த கால்குலேட்டிவ் மேட்டரை இதில் பயன்படுத்தோம்னா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லாம் நம்மளை கேட்க ஆரம்பிச்சு.
நமக்கு பண்ண
ஏன்னா பெரிய பேமெண்ட்டை கொடுத்து பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் கொடுத்து பண்ணுறதுனால அது இந்த மாதிரி.
ஓகே. ஸோ இப்போ நம்ம விஜய் சார் பத்தி பேசும்போது இவ்வளோ பெரிய ஒரு க்ரோத்ல இருந்து அவர் பாலிடிக்ஸ்னு ஒரு புது விஷயம் பண்றதுக்காக முடிவு எடுத்து அதோ அதோட ஜேர்னி தான் போயிட்டு இருக்கு. அது பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு? இப்போ மா மாநாடு முடிஞ்சிருச்சு, கோயம்புத்தூர், சென்னை அந்த மாதிரி அவர் போயிட்டு இருக்காரு, எல்லாருக்குமே பேசிட்டு இருக்காரு. எப்படி இருக்கு பார்க்கும்போது?
சார் காலம் என்னன்னா, அது நீங்கள் கால ஓட்டம், கால ஓட்டத்தில் வந்து ஓடுவாங்க.
ம்.
தனக்கு என்னென்ன ரூட்டு வருதோ அந்த வளர்ச்சியை அவங்க பண்ணிட்டு இருப்பாங்க. ஒருத்தர் மார்க்கெட்டுக்கு வந்துட்டாருன்னா அவர் என்ன பிஸ்னஸ், அரிசி பிஸ்னஸ் பண்ணி ஏகப்பட்டது சம்பாதிப்பார். அப்போ என்ன நினைப்பார், நம்ம ஒரு கோல்டு ஜுவல்லரி ஆரம்பிப்போம்னு நினைப்பார். இப்போ நாகிரெட்டி விஜயவாகினி ஸ்டுடியோ ஓனர், அது அவருக்கு முன்னால் உள்ள விஷயம் என்ன, வெங்காய வியாபாரம் பண்ண ஒரு தெலுங்குக்காரர்.
ம்.
எவ்வளோ பெரிய படம், விஜயவாகினியில் எம்ஜிஆர் படம் எங்கள் வீட்டுக்குள்ள எல்லாம் பண்ணாரு.
ம்.
அதனால இதெல்லாம் இப்போ விஜய் வந்து மொதல் யோசனை பண்ணாருன்னா அவருக்கு ரொம்ப ரிசர்வ் டைப்பு. அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு கட்சி ஆரம்பிங்கன்னா நீங்கள் வேற என்னங்க எனக்கு அப்படின்னு போயிருப்பார். அப்போ இப்போ தன்னுடைய வளர்ச்சி, தன்னுடைய விஷயங்கள் இதெல்லாம் வந்து இருக்கிற நேரத்தில் வந்து தான் இந்த மாதிரி ஒரு கான்செப்டுக்கு நம்ம திரும்புவோம், சினிமாவுக்கு நம்ம ஒர்க் பண்ணிட்டோம், இனி அடுத்தது இப்படி அப்படின்னு இது பண்ண ஒழிய நம்ம நினச்சி என்ன ஆக போகுது இல்லையா?
ஆமா. இல்ல அவர் மீட் பண்ணிருக்கீங்களா அதை பத்தி? அதுக்கப்புறம் செல்வாக்கு அப்புறம் எப்பயாச்சும் மீட் பண்ணிருக்கீங்களா?
இல்லை, இடையில மீட் பண்ணியிருக்கோம், இடையில மீட் பண்ணியிருக்கோம். பட் இதெல்லாம் நம்ம பேசுறதுல என்ன விஷயம், ஒரு பிரயோஜனமே கிடையாது. அவர் நினைப்பார் இவர் என்ன வச்சு அறுத்துட்டு இருக்காரு அப்படின்னு. ஏன்னா அவருக்கு வேற ஆட்கள், அந்த சரௌண்டிங் சம்மந்தப்பட்ட ஆட்கள்லாம் நிறைய பேசிட்டு இருப்பாங்க. இந்த நேரத்தில் போய் எதுக்கு நீங்கள் அரசியலில் வந்தீங்க அப்படி இப்படிலாம் கேட்க முடியுமா? இல்லை வந்து சூப்பராக பேசுனீங்க சார் இப்படின்னெல்லாம் நமக்கு பேசவே தெரியாது. இதெல்லாம் மை மனசில் பட்டதை நம்ம டப்புன்னு சொல்கிறோம்.
இப்ப நம்ம இண்டஸ்ட்ரியில இருந்து நீங்க நடிக்க வச்சதுல இப்ப விஜயகாந்த் சாரா இருந்தாலும் அரசியல்ல வந்துட்டாரு, விஜய் சாரா இருந்தாலும் அரசியல்ல வந்துட்டாரு, ரோஜா மேமா இருந்தாலும் அரசியல், இப்படி இப்படி நீங்க நடிச்ச நடிக்க வச்ச எல்லாருமே அரசியல்ல வந்திருக்காங்கிறத யோசிச்சிருக்கீங்க அப்படி இருக்கும்?
ம் ம் அப்படிலாம் கிடையாது. இப்போ ரோஜா பொறுத்த வரைக்கும் நம்ம படம் எடுக்கும்போது அந்த ஃபீலிங்கே அவனுக்கு இருந்திருக்காது. தன்னுடைய வளர்ச்சி, தனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு அட்மாஸ்பியர் இருக்குது, பெரிய ஒரு ஃபேன் குரூப்பை வந்து இருக்குது, நம்ம சொல்கிறது நாலு பேர் கேட்பாங்கன்னு சொன்னோடனே இவர் வந்து தன்னுடைய ஆர்வத்தை வந்து சந்திரபாபு நாயுடு கிட்ட சொன்னார். ஆ ரோஜா இப்போ நல்ல கிளாமர், எல்லா பக்கம் மக்களுக்கு தெரியும், ஒரு எம்எல்ஏ சீட்டை கொடுத்தா வின் பண்ணிட்டு வருவாங்கங்கிற கான்செப்ட் தானே. அப்போ அந்த வளர்ச்சிங்கிறது வந்து வேற இல்லையா? இப்போ ஒரு புலி இருக்கு, இந்த புலி குட்டியா இருக்கும்போது பூனையை விட மோசமா எடுத்து விளையாண்டுட்டு இருப்போம். அது பெரிய ஆளாயிடுச்சுன்னு நம்ம போய் எடுத்து விளையாட முடியுமா? அது பக்கத்தில் போக முடியும். அதே மாதிரி தான் ஒவ்வொரு விஷயங்களும் இல்லை, தன்னுடைய வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி அவங்க மாறிக்கிறது.
Okay sir.
அதுதான்
அடுத்தது எனக்கு ரொம்ப நேரமா கேட்கணும்னு இருந்தது கவுண்டமணி சாரோட காமெடி தான். அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பாங்கிற ஒரு காமெடி.
இதெல்லாம் அவங்க.